நம்ம திருவள்ளூர் மாவட்டம், ஒரு திருவண்ணாமலை மாவட்டம், அதுதான்.
ஆ,
ம்
அவங்க மாதிரி அசிங்கப்படுறாங்க.
கூட்டிட்டு வருது எனக்கு.
Head there.
Tiruvannamalai எங்க ப்ரோ?
அது ப்ரோ திருவண்ணாமலையில் ஒரு பக்கத்தில் ப்ரோ, பக்கத்தில் ஒரு கிராமம்
திருவண்ணாமலையில எங்க?
திருவண்ணாமலையா? திருவண்ணாமலை பக்கத்துல ப்ரோ.
பக்கத்தில் ப்ரோ.
திருவண்ணாமலை. ஏய், என் சொந்தக்காரங்க வராங்கன்னு சொன்னேன். அவங்க திருவண்ணாமலை நான் வந்த வச்சவங்க. நான் ஒரு திருவண்ணாமலையில இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி. எப்பா எப்பா ஒரு ஒருத்தன் வரான்டாப்பா, மேலே தட்டிக்கிறான்டா. மேலே ஏங்க நம்ம வீட்டு மேலே ஒருத்தன் வரான். அடி ப்ரோ அவனை. ப்ரோ நான் போட்டேன்.
இல்லை ப்ரோ வரேன். அடிச்சிட்டே ப்ரோ.
நியூஸ் வச்சு ஒரு ஆட்டம் ஆடுது.
ப்ரோ டோக்கன் வச்சிருக்கீங்களா? ரிவ்யூ பண்ணிட்டு வரேன்.
ஆ இல்ல
வெளியே குத்தறிவே பண்ண விட என்ன.
கீழே எனிமிக்கிறான். ஆ ஓடுத்தர ஓடுத்தர ப்ரோ, ரெண்டு பேர் இருக்காங்க நினைக்கிறாங்க.
தெரில ப்ரோ.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேரா? பே நில்லுங்க ப்ரோ. வர முடியுமா ப்ரோ உங்களால்?
அதோ நான் டோக்கன் பிடிக்க போறேன். யாரோ ஒருத்தர் அவன் தான் பார்ப்போம். தரேன், நீ போ தரேன்.
ஓட்டுறானுங்க ப்ரோ. ஒருத்தன் தான் ப்ரோ ஓட்டான்.
ப்ரோ எல்லாம் வேற வேற டீம் அங்க.
ப்ரோ நீயும் தமிழா ப்ரோ? எல்லாரும் தமிழ்றா.
மஜா ப்ரோ, மஜா ப்ரோ. படம் மஜா படம் ப்ரோ.
ப்ரோ எம்பி ஃபைட்டி கேச்சா மார்க் பண்ணுங்க ப்ரோ. எனிமி ப்ரோ எங்க
வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ தோகுது ப்ரோ.
உங்ககிட்ட மார்க் பண்ணி விடுங்க ப்ரோ.
எப்படி ஃபைட்? ஏய் பெருமை இது. ஊப்பிடே ஊப்பிடே வாடா வாடா. ப்ரோ எப்படி படிக்கல என்கிட்ட வா ப்ரோ.
இதோ இருக்கு ப்ரோ, எடுத்துக்கிறேன்.
எங்க இருக்கு?
உங்களுக்கு வேணுமா எப்படி? பார்த்து நான் சொல்றேன்.
Bro Nobita bro.
ஆ
Bro விங்கஸ்ட் இருந்தா பாருங்க ப்ரோ.
ஆ பவர் இல்லைண்ணா. இப்போ நம்ம என்ன தேடணும், அதை அதுதான் கஷ்டம்.
ப்ரோ ஃபேக்ட்ரிக்கு போகலாமா ப்ரோ?
ஆ அதான் இருக்கிற டோக்கன் இருபது ஃபேக்ட்ரிங்களா?
ஒருத்தர் இறங்குறான், ஒருத்தர் இறங்குறான் ப்ரோ. எங்க ப்ரோ இறங்குறான்?
அவன் எம்பி ஃபைவ் ப்ரோ. அவன் எம்பி எம்பி ஃபைவ் அடிச்சுக்கிறான் அவன்.
அவன் பாட்டு ப்ரோ, இப்போ தான் இறங்கினான். டப்புன்னு இறங்கினா செத்துறான்.
சரி வாங்க, அப்படியே போலாம். நீ ஏன்டா இது போட்ட? வாங்க ப்ரோ, ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி தரே வா, தரே ஃபேக்ட்ரி போலாம்.
என்ன ப்ரோ?
ப்ரோ இவன் ப்ரோ கிடாரி கிடாரி.
சரி ப்ரோ, சரி ப்ரோ.
தர ஏன் மைக் ஆஃப் பண்ற நீ? தர
ப்ரோ வாங்க ப்ரோ நீங்க.
அதை வந்து நேரம்.
ப்ரோ எனிமி இருக்கான் போல ப்ரோ. கார் அங்கே திரும்ப ஏற்றி வச்சுக்கிறாங்க.
ஆ ஓ இங்க ஒரு எம்பி ஃபார்ட்டி இது.
Resources here.
I want it. Thanks. Good job.
Bro இட்லிஸ் போடலாம் ப்ரோ. அவனை போய் அடிக்கலாம் வா ப்ரோ ஃபர்ஸ்ட்.
ஆ ப்ரோ
Thanks.
அவன் பீக்கில் இருக்கான் ப்ரோ.
டோக்கன் டோக்கன் புடிச்சிட்டாங்க
சரி bro,
bro. Enemy bro, V I P V I P அந்த எனிமி.
நீங்களும் வேறு வர வர ப்ரோ. அவரு தமிழ் தமிழா விஐபின்னு போட்டிருக்கேன். அவரு தமிழா
ஆமா ஆமா ஆமா,
ப்ரோ? நாக் நாக் ஆயிட்டாங்க.
தமிழ் தான்.
வா ப்ரோ, ஒரு ஓடி போயிட்டு வா.
செத்துறானா ப்ரோ?
ஆ ப்ரோ இல்ல இல்ல
போய் போய் இன்னொரு வந்துட்டான், இன்னொரு வந்துட்டான்.
உடனே வாங்க.
ப்ரோ ப்ரோ நான் சரி டைம் சரி ப்ரோ. ப்ரோ விஐபி ப்ரோ மேலே ஒருத்தர் இருக்கான், வாங்கலாம்
இது மேல ஃபர்ஸ்ட் அவனை
bro. Bro V I P
வந்து bro.
bro bro enemy enemy enemy
டேய் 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 டான் வச்ச மாறான் எனக்கு. போடா நான் கூப்பிடா. வாடா வாடா தரே தரே அப்ப தரே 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 விட்டு தரேன்.
bro இங்க வாங்க, இங்க வாங்களா, இங்க வாங்களா ப்ரோ. எனிமி பேர்
தரே எப்படியே காப்பாத்துறேன். ஆளாலே உயிர் போறா டேய்.
ப்ரோ எனிமி இறங்குறான், எனிமி இறங்குறான்.
Claiming glory away. Who's gonna bring home the trophy?
Pink star இது
Resources here. Resources here.
இது வேற கண்டத்துல உயிர்
Resources here.
புடிச்சுதாங்கிறேன். ஆ வச்சிச்சு
ப்ரோ. டிராப் டிரா இது என்னது இது வெண்டிங் மிஷின் ஆடுறான் ப்ரோ. வா ப்ரோ வா ப்ரோ. ப்ரோ
ப்ரோ. டோக்கன் பிடிச்சின்னு இருக்கேன்.
You feel the heat?
உட்காரு இங்க உட்காரு உட்காரு.
It's getting crazy.
Bro bro இதோ இங்க உட்காரான் ப்ரோ.
நில்லுங்க ப்ரோ, வரேன் மேலே மேலே.
நாலு பேர் இருக்காங்கடா. இது போட இது போட ஆகுது.
நாலு பேரு ப்ரோ. இன்னும் தரானா ப்ரோ.
ப்ரோ ரிவ்யூ பண்ணு bro.
I need equipment.
Bro ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எவ்வளோ பேரு?
சார் சார் என்ன சார் புதுசா ப்ரோ? டோக்கன் இருக்குதா ப்ரோ?
இருக்கு ப்ரோ, நில்லுங்க, இது பண்ணுறேன். எனிமி இப்போ இறங்குனா அடிச்சிருவோம், அதில் தான் வண்டி வச்சு ஏறலான்னுக்கிறேன்.
என்கிட்டயா
Small team's gone. Looks like they're cleaning up that.
bro enemy ஒருத்தன் வரான் பாருங்க Bro பின்னாடி. ப்ரோ உங்ககிட்ட எனிமி வரான் பாரு, அந்த அந்த பக்கம் வரான்.
ப்ரோ ப்ரோ மெடி போடுங்க ஃபர்ஸ்ட். ஒரு மாதத்தை நஷ்டம் ப்ரோ தலையில. ப்ரோ டோக்கன் இருந்தா ப்ரோ ஒரு நானூறு இருக்குது ப்ரோ.
நில்லுங்க ப்ரோ ஒரு நிமிஷம் ரீவ் பண்ணுறதுக்கு.
மலை மேல இருக்கிறானுடா.
ப்ரோ இங்கே இருக்காதீங்க, இங்கே இருக்காதீங்க, சேஃப் இல்லை, இங்கே இருக்காதீங்க, மேலே வந்துடுங்க.
வந்துடா ஒருத்தன். ஆ பாரு ப்ரோ, மலை மேல மொத்தம் கொத்து தகரானு ப்ரோ. இப்போதைக்கு வந்துடுவாங்க.
மேலே வந்துடுங்க. மே மேலே வந்தால் கூட கீழே இருக்கிற அடிச்சிடலாம். கீழே
ஆ ப்ரோ இங்க பாரு ப்ரோ, இங்க உட்காந்துக்கிறான். என்னடா இவன் அவுட் அடிச்சுட்டான்.
One team's gone. Looks like their flame snuffed out.
வா ஃபுல்லா அப்படியே ஹெல்த்லாம் மொத்தம் உறிஞ்சு எடுத்துறான்டா ஸ்டாப்.
இல்லைங்க ப்ரோ, இழுத்து வச்சுட்றேன்
இல்ல இல்ல ப்ரோ, இந்த ஃபுல் மெடிக் போட்டேன். அங்க ஒருத்தன் அத்தனை நம்ம ப்ரோ. ஃபர்ஸ்ட் ப்ரோ கவர் வந்து ப்ரோ, ஃபுல் கவர் வந்து.
ப்ரோ. வாங்க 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 வாங்க. டேமேஜ் உனக்கு.
Thanks.
வாங்க ப்ரோ, மேலே ஏறிடலாம்
ஆ சரி ரெடியா இரு தர, ஒரே ஒரு ஸ்பாட் தான் இது.
ப்ரோ. இழுத்து வச்சுன்னுக்குறாங்க
ப்ரோ ஃபைட் அடிச்சுறானுங்க ப்ரோ.
Battlefield
ப்ரோ ஏய் தர தர எட்டு வந்துச்சு தர இவனை.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அடிங்க, அவ்வளவுதான், ஒரு ஆள்.
ப்ரோ. மேலே வந்துருங்க, மேலே வந்துருங்க.
ஆ.
அவ்வளோதான் ப்ரோ, மேட்ச் முடிஞ்சிச்சு, நம்ம தான்.
One team's gone. Looks like their flame snuffed out.
மானமா ஏதோ பண்ணி கிளாஸ் வராதமா ஏதோ பண்ணி வந்துட்டோம்.